27வது பக்கத்தில் இந்த லைன் தான் வந்து நம்ம பார்க்க போனோம். இப்போது இது வரைக்கும் இந்த 26 பேஜ் ஃபுல்லாகவும் 27வது பேஜில் இது வரைக்கும் எல்லாமே நான் வந்து ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன். நூற்றுக்கணக்கான ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து இன்ஷால்லா போய் பாருங்கள். லாங் வீடியோ பார்க்க எங்களுக்கு டைம் இல்லை, எங்களுக்கு வந்து ஷார்ட்ஸில் எல்லாம் புரியணும் அப்படின்றதுக்காக சட்டங்கள் காய்தாக்கள் எல்லாம் சொல்லி தான் நான் வந்து போட்டுட்ருக்கேன். சேனலில் ஷார்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு தனியாக செக்ஷன் கொடுத்துருப்பாங்க. அங்கே நீங்கள் போய் டச் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம ஷார்ட்ஸ் எல்லாம் ஒன் பை ஒன்னாக இன்ஷால்லா உங்களுக்கு வரும். இப்போ இந்த வரிசை தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? நூன் ஜபனா, மீம் காஃப் ஜபர் மக், நமக் நமக், தால் ஜபதா, ஹாயா ஜே he, தஹி தஹி. இது வந்து இழுக்கிறோம். ஏன்னா ஜேரும் யாவும், யாக்கு முன்னாடி ஜேர் வந்தால் யாயம் வந்தால் அதை நீட்டணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம் இல்லையா? அதனால் தஹி நீட்டி ஓதுறோம் தஹிய. தால் ஜபதா, ராயா ஜே ரீ, தரி தரி. இங்கேயும் பாருங்கள், ஜேர் யா, யாயமதா நீட்டி ஓதுறோம் தரி. தா ஜப தா, வா அலிஃப் ஜப வா, தவா தவா. வாவுக்கு பாருங்கள், ஜபரு அலிஃப் காலியாக வந்திருக்கு. இது வந்து அலிஃபே மத்தா, ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதுறோம் தவா. ஹ ஜப ஹ, வா அலிஃப் ஜப வா, ஹவா ஹவா. அந்த மாதிரி நீட்டி நம்ம வந்து ஓதுறோம். பா பேஷ் பு, லாம் அலிஃப் ஜப லா, புலா புலா. இங்கேயும் பாருங்கள், ஜபர் அலிஃப், அலிஃப் மாதிரி தான் ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி வந்து நம்ம வந்து ஓதுறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு வந்து வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் மாற்றும் போதே வந்து கிடச்சிட்டே இருக்கும்.